வணக்கம் ஸ்நேகிதீன் மனதில் உறுதி வேண்டும் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களானாலும் சரி வெளியில் இருக்கக்கூடிய பெண்களானாலும் சரி பெண்களுக்குன்னு ஒரு முக்கியமான ஒரு பணி இருக்குது அந்த பணிதான் பாரம்பரியமாகவும் கலாச்சாரமாகவும் ஒவ்வொரு கையிலேருந்தும் கடந்து கடந்து வரக்கூடியது உங்கள் பாட்டி கொள்ளு பாட்டி அம்மா அத்தை மாமி சித்தி பெரியம்மா எல்லாரும் அதை அழகாக செஞ்சுருக்காங்க நாம்ளும் அதை செய்யணும் செய்கிறதோடு நிற்கக்கூடாது அடுத்த தலைமுறைக்கும் அதை கொண்டு போகணும் என்ன தெரியுமா அது ஆசைப்படுறது சரி ஆசை தான் எல்லாருக்கும் இருக்கே அப்படின்னு சொல்கிறோம் இன்னும் நான் முடிக்கலை அறம் சார்ந்து ஆசைப்படுறது அது என்ன அறம் சார்ந்து ஆசைப்படுறது ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்ருக்கக்கூடிய ஒரு இளைஞன் அந்த இளைஞன் வீட்டுக்கு வந்து அம்மாக்கிட்ட சொல்கிறார் ஒரு பத்து நாளாகவே அவர் சரியாக தூங்குறது இல்லை புரண்டு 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 படுத்துட்டுருக்காரு அம்மாகிட்ட சொல்கிறாரு அம்மா லஞ்சம் வாங்க வேண்டிய அளவுக்கு ஒரு நிலைமைக்குள்ளே நான் போயிடுவேன் போல இருக்குமா அப்படின்னு சொல்கிறாரு அம்மாவுக்கு அது என்னன்னு புரியல நான் என்ன பண்ணணும்னு தெரிலம்மா இந்த வேலையை நான் முடிச்சு கொடுக்கணுன்னா சில விஷயங்களில் நான் ஒத்து போக வேண்டியிருக்கும் போல இருக்குமா அம்மா மறுபடியும் பார்க்குறாங்க அம்மா ஒன்றும் பெரிய படிப்பறி உள்ள அம்மா கிடையாது ஆனால் நேர்மையான அம்மா அறம் சார்ந்து ஆசைகளோடு குழந்தைங்களை வளர்த்த அம்மா கொஞ்ச நேரம் பையனையே பார்க்குறாங்க பையன் என்னெல்லாமோ வார்த்தைகள் போட்டு பார்க்குறான் அம்மாவுக்கு ஒன்றும் புரியற மாதிரி தெரியல இல்லைம்மா என்ன பண்ணணும்னு தெரிலம்மா அப்படிங்கும்போது அம்மா சொல்கிறாங்க நீ என்ன பேசுகிறேன்னு எனக்கு தெரியாது என்ன சொல்ல வரேன்னு கூட எனக்கு புரியல ஒரே ஒரு விஷயம் தினமும் காலையில் உன்னுடைய அரைக்கதவை திறந்துட்டு வந்து உன்னை எழுப்புறதுக்கு நான் வரும்பொழுது உன்னை பார்ப்பேன் நிம்மதியாக அமைதியாக மூச்சு விட்டுட்டு ஆழ்ந்த தூக்கத்தில் இருப்பேன் இந்த ஆழ்ந்த தூக்கத்தில் நிம்மதியாக நீ தூங்குகிற இந்த காட்சியை எல்லா நாளும் நான் பார்க்கணும் ஆனால் இந்த ஒரு வாரமாக நீ புரண்டு படுக்கிறது எனக்கு தெரியுது உன் அறைக்குள்ளே நான் வரும்பொழுதே தூங்காமல் நீ எழுந்திரிச்சு வர்றது தெரியுது என்ன பண்ணினா உன் தூக்கம் கெடுமோ என்ன பண்ணினா ஆழ்ந்த அமைதியான தூக்கத்தை நீ தொலைச்சிருவியோ அதை பண்ணாமல் இருக்கணும்ப்பா அது மட்டுந்தான் நான் உனக்கு சொல்ல முடியும் நீ என்ன பேசுறேன்னு எனக்கு புரியலை அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க அடுத்த நிமிஷம் மகன் அம்மா கையை பிடிச்சிட்டு கண்கலங்க சொல்கிறான் அம்மா பத்து நாளாக என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்த என்னுடைய கேள்விக்கு உங்கள் பதில் கொடுத்துட்டீங்கம்மா போதும் இவ்வளவு தான் வேணும் அப்படின்னு சொல்கிறேன் கதை முடியறது எப்படின்னா எந்த லஞ்சமும் வாங்காமல் ஊழல் குழியும் இறங்காமல் பையன் திரும்பி வந்துடுறதா தான் கதை அம்மாவுக்கு இதை பற்றி எதுவும் புரிய வேண்டாம் ஆனால் அம்மா அம்மாவுக்கு ஒன்று தெரியும் என்ன அறம் சாராத தர்மம் சாராத நேர்மைக்கு புறம்பான ஆசைகள் வீட்டுக்குள்ளே வந்துடாமல் பார்த்துக்கணும் இது பெண்கள் தான் பார்க்கணும் வீட்டு வாசலை நீங்கள் கோலம் போடுறீங்க செம்மண் காட்டுறீங்க எல்லாம் அழகாக பண்ணுறீங்க ஆனால் இந்த வீட்டை தாண்டி வாசலை தாண்டி கதவுகளை தாண்டி கண்ணுக்கு தெரியாமல் ஒரு விஷயம் உள்ளே வரும் ஆசைகளை பற்றி நான் குறையே சொல்லலை ஆசைகள் கூட வரக்கூடிய அறம் சாராத ஆசை பெண்கள் தான் அதுக்கு காவலாளிகளாக நிற்கணும் லியோ டால்ஸ்டாய் அப்படிங்கிற ரஷ்ய படைப்பாளர் ரொம்ப அழகான ஒரு கதை எழுதியிருந்தார் ஹவு மச் லேண்ட் டஸ் மேன் நீட் எத்தனை நிலம் ஒரு மனிதனுக்கு வேணும் அப்படின் மிக சாதாரணமாக ஒரு குடியானவன் இருந்துட்டுருக்காரு சொந்தமாக நிலம் கூட கிடையாது குத்தகைக்கு எடுத்து தான் அவர் உழைச்சிட்டு இருக்காரு மனைவி சந்தோஷமாக இருக்காங்க குழந்தைங்க சந்தோஷமாக இருக்காங்க ஆனால் வாய்க்கும் வயிற்றுக்கும் கைக்கும் மிஞ்சக்கூடு அவ்வளோதான் இருக்குது அவங்களுக்கு இன்னித்த கஞ்சி முடிஞ்சிச்சுனா இன்னித்த கஞ்சி முடிஞ்சது நாளைக்கு மறுபடியும் உழைச்சாதான் கஞ்சி இப்படி போயிட்டுருக்கா ஆனால் சிரிப்புக்கு குறைச்சல் சந்தோஷத்துக்கு குறைச்சல் இல்லை ஆட்டத்துக்கு குறைச்சல் இல்லை பாட்டத்துக்கு குறைச்சல் இல்லை இப்படி இருந்துட்டு இருக்கும் போது இந்த மனைவியினுடைய சகோதரி வராங்க அவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய நகரத்தில் ரொம்ப செல்வாக்குள்ளே ஒரு குடும்பத்தில் போய் மருமகளாக சேர்ந்துருக்காங்க பணப்புழக்கம் அதிகமாக இருக்கு பெரிய செல்வம் இருக்கக்கூடிய ஒரு நபர் அதனால் வரக்கூடிய கர்வமும் வந்திருக்கு வந்து ஒரு நாளைக்கு தன்னுடைய சகோதரியோட தங்குறாங்க சகோதரியோட தங்கிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய வசதிகள் ரொம்ப மோசமாக இருக்குது அப்போ கேட்குறாங்க இது என்ன இப்படி இருக்குது நீ கொஞ்சம் கூட ஆசைப்படுறதே கிடையாது மேலேயும் எனக்கு ஆசையே இல்லை அப்போது அந்த சகோதரி சொல்கிறாங்க எனக்கு எந்த ஆசையும் இல்லை விடு நான் என் கணவர் என் குழந்தைங்கள்லாம் சந்தோஷமாக இருக்கும் அவ்வளோதான் போதும் அப்படின்னு சொல்லும்பொழுது இருக்கக்கூடிய பக்கத்தில் ஒரு பாயில் மூலையில் படுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த நம்மளுடைய கதையினுடைய கதாநாயகனும் நினைக்கிறாரு கடவுளே எனக்கு ஆசையே வரக்கூடாதுப்பா ஆரம் தர்மம் இல்லாத ஆசை எதுவும் மனசுக்குள்ளே வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கும்போது அந்த பாயினுடைய ஓரத்தில் இருக்கக்கூடிய சேட்டன் சாத்தன்தானுக்குள்ளே சிரிச்சுக்கிறானு பார்க்கலாம் பார்க்கலாம் இந்த குடும்பத்துக்குள்ள நான் ஆசையை கொண்டு வந்து எப்படி அலக்கழிக்கிறேன் பார்க்கலாம் எந்த மனுஷனாலேயும் என்னை தப்பிக்க முடியாதுன்னு நினைக்கிறதாக கதையை சொல்லிகிட்டே போறாரு லியோ டால்ஸ்டாய் சரி கொஞ்ச நாள் ஆகுது இந்த வெளியிலேருந்து வந்த சகோதரி கிளம்பி போயிடுறாங்க எந்த நிலத்தில் ஒரு குத்தகைக்கு எடுத்து உழைச்சிட்டு இருக்காரோ இந்த உழவர் இந்த குடியானவனான நம்மளுடைய கதாநாயகன் அந்த நிலத்தினுடைய சொந்தக்கார பெண்மணி என்ன சொல்கிறாங்க நான் இந்த நிலத்தெல்லாம் விற்க போகிறேன் யார் வேணாலும் வாங்கிக்கலாம் எனக்கு இனிமேல் இது வேண்டாம் அப்படின்ன உடனே மனைவி சொல்கிறாங்க வாங்கலாமா வாங்கி பார்க்கலாம் எத்தனை நாளைக்கு தான் இன்னொருத்தர் நிலையில் நிலத்தில் உழைக்கிறது சரி வாங்குறாங்க வாங்கியாச்சு அதோட ஆசை நிற்குதான்னு பார்த்தா அதோட ஒன்றும் ஆசை நிற்கிற மாதிரி தெரியல அடுத்தது மறுபடியும் இன்னும் கொஞ்சம் பெரிய இடம் இன்னும் கொஞ்சம் பெரிய இடம் எல்லாம் வந்து கடைசியாக எவ்வளவு தூரம் நீங்கள் பொழுது தொடங்கி பொழுது சாயறதுக்குள்ளே எத்தனை தூரம் நீங்கள் போகிறீங்களோ அத்தனை தூரம் இடமும் உங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர்கிட்ட நம்மளுடைய இந்த கதை கதாநாயகன் வராரு காலையில் எழுந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்கிறாரு மதிய உணவு சாப்பிட்றதுல தண்ணி குடிக்கிறதுல சூரிய அஸ்தமனத்துக்குள்ளே அவர் ஒரு இடத்துக்கு போய் தொட்டுட்டு திரும்பி அதே அளவு வந்தால் அத்தனை இடமும் இவருக்கு சொந்தம் ஓடி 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 வராரு ஓடி வந்து இது வரைக்கும் யாரும் இவ்வளோ கடந்தது கூட இல்லை கடந்து ஓடி வந்து எல்லையில் கையை வச்சு அப்படியே கேழ்விழுந்துடுறாரு அவருடைய பணியாட்கள் போய் தூக்கி பார்க்குறாங்க உயிர் இல்லை அவரை புதைக்கிறதுக்கு வெறும் ஆரடி நிலம்தான் சொந்தமாக இருந்தது அப்படின்னு ஒரு சின்ன மெல்லிய புன்னகையோட லியோ டால்ஸ்டாய் கதையை முடிக்கிறார் சாதாரணமாக போகக்கூடிய ஒரு வாழ்க்கையில் ஆசையை கொடுக்கும்போது தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க அறம் சாராத ஆசையாக அது நகையாக இருக்கலாம் புடவையாக இருக்கலாம் நிலமாக இருக்கலாம் வீடாக இருக்கலாம் குழந்தையோட படிப்பாக இருக்கலாம் வெளிநாட்டு பயணமாக இருக்கலாம் எதுவாக இருந்தாலும் நமது வீட்டு வாசப்படியை தாண்டி ஒரு ஆசை வரும்பொழுது அதுக்கு ஒரு ஃபில்டர் போட வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு பெண்களுக்கு இருக்குது பெண்கள் சொல்கிற மாதிரி சொன்னால் ஆண்களால் தடம் புறலாமல் வாழ்க்கையை கொண்டு போக முடியும் அறம் சாராத ஆசைகளை ஒரு நாளும் அனுமதிச்சிடாதீங்க அனுமதிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் அது ஆள ஆரம்பிச்சிடும் அப்புறம் நாம் அடிமைகளாக போயிடுவோம் கூடிய வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் அறம் சார்ந்தே வாழ முயற்சி பண்ணலாம் சரியா நன்றி வணக்கம்